இன்றைய சிவஸ்துதி என்ற பகுதியிலே ஏகனும் ஆகி அநேகனும் ஆனவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மெய்கண்ட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கா. ஏகனும் ஆகி அநேகனும் ஆனான் அப்படின்னு சிவபெருமானை பற்றி சொல்கிறான். சிவபெருமான் ஒருவனாக இருக்கிறான், அவனே அனைவராகவும் இருக்கிறான் அப்படின்னு ரெண்டு. ஒன்றா இருக்கக்கூடிய பொருள் பல பொருளாக ஆகாது, பல பொருளாக இருக்கக்கூடிய பொருள் ஒரே குணத்தை உடையதாக ஆகாது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு பொருளையும் நாம் ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை, ஒரு தர்மத்தை, ஒரு இயல்பை கொண்டு அந்த பொருள் இது அப்படின்னு நம்ம மனசில் பதிவு பண்ணிக்கிறோம். அந்த பொருளை சொல்லுகிற பொழுது அந்த தர்மம் நமக்கு ஞாபகம் வருது, மனதில் தெளிவாக பதிகிறோம். அந்த மாதிரி ஏகம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் ஒருவன் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டா அதை ஒத்துக்கலாம், ஒரே இறைவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சு போச்சு. ஆனால் அநேகனும் ஆகிய அனந்த தேவதைகளாக இருக்கக்கூடியவனும் அவனே அப்படின்னா, ஒரே சாமி எல்லா பண்பையும் உடையதாக எப்படி இருக்கும்? வேறு வேறு சாமி வேறு வேறு தேவதை இருந்தால் அதை ஒத்துக்கலாம். அவர்களுக்கெல்லாம் ஒரே தலைவனாக இருக்கான் சிவபெருமான், ஒத்துக்கலாம். இது நமக்குள்ள ஒரு சிறு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இந்த குழப்பத்தை தெளிவிக்கிறதுக்கு தான் இந்த சாஸ்திரங்கள்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா. இந்த அநேகனும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இறைவன். ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். இந்த உலகம் வந்து கடல் சூழ்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த கடலில் மீன் இருக்கிறதுங்கிறது சர்வ லோக பிரசித்தம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம். இந்த மீன் வந்து எப்படி உற்பத்தி ஆகும், அதனுடைய அடிப்படை எதுலேருந்து உற்பத்தி ஆகிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அந்த நீரில் இருக்கக்கூடிய பண்புலேருந்து தான் அந்த மீனுங்கிற ஒரு விஷயமே உற்பத்தி ஆகிருக்கும். தனியாகவே ஒரு பண்பு அதுக்கு வராது. தண்ணிக்குள்ளேருந்து மீன் வந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு தன்மையைத்தான் அது பெற்று இருக்கும். அதனால தான் தண்ணி விட்டு வெளியில் வரும்போது இறந்து போயிடுது. அப்போ மீனுக்கு ஜீவத்துவம் எங்கே இருக்குது அப்படின்னா தண்ணிக்குள்ளே இருக்குது. அப்போ தண்ணிக்கே சார்ந்த ஒரு, இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம மரம் இருக்குது பாருங்கள். மரம் வந்து பிருத்திவி அம்சம், பூமி சார்ந்தது. பூமியை விட்டு மரத்தோட வேரை பிரிச்சிட்டிங்கன்னா இறந்துடும். அப்போ அதனுடைய அம்சம் பூமியிலிருந்து ஏதோ ஒரு தன்மையினால் அது உருவாக்கியிருக்கு. அப்போ பூமியினுடைய ஏதோ ஒரு தன்மை மரத்தில் இருக்குது, மரத்தோட ஒரு தன்மை பூமியில் இருக்குது. சாமியம்னு பேர், அதுக்கு பேர்.
அந்த மாதிரி சிவபெருமானுடைய ஏதோ ஒரு தன்மை அனைத்து ஆன்மாக்களுக்கு உள்ளேயும் இருக்கிறது. அதுதான் அநேகனம்னு சொல்கிறோம். இப்போ ஒன்றாக இருக்கக்கூடிய சிவபெருமான் யாருன்னா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவளை தவிர வெளியில் இருக்கக்கூடிய எல்லாமே சிவபெருமான் தான். யார் நம்ம நினைக்கிறோமோ, இப்போ நான் நினைக்கிறேன் என்னை தவிர எனக்கு வெளியில் உள்ள அத்தனை பொருளும் சிவபெருமான். நீங்கள் நினைக்கிறீங்க உங்களை தவிர நான் உங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சிவபெருமான். அப்போ உங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பொருள், உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருள், உங்களுக்கு உள்ளேயும் வெளியிலேயும் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே சிவம். இதுக்கு ஏன் நான் உதாரணம் சொல்கிறேன் கடலை அப்படின்னு சொன்னால், கடல் மீன் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த மீன் அந்த கடல்லையே உற்பத்தியாச்சு. ஆனால் மீனுடைய தன்மை வேறு, கடலுடைய தன்மை வேறு. கடல் நீர் உப்பு கரிக்குது, இந்த தன்மை வேறையாக இருக்குது. ஆனால் மீன் உயிருள்ள வஸ்துவாக இருக்குது, போகிறது பார்க்கறது, கண்களாலேயே எல்லா காரியங்களையும் செய்கிறது, சேத்தனம் அறிவுடையதாக இருக்குது, உணர்வு உடையதாக இருக்குது, செயலுடையதாக இருக்குது. ஆனால் தீர்த்தம் செயல்தான் உடையதாக இருக்கும், அறிவுடையது கிடையாது. தீர்த்தத்துக்கு அறிவு கிடையாது. ஆனால் அந்த தீர்த்தத்திலேருந்து உற்பத்தியான மீனுக்கு அறிவு இருக்குது, அது புத்திசாலித்தனம் இருக்குது, உணர்வு இருக்குது, தான் குழந்தை குட்டிங்கிற எண்ணம்லாம் இருக்குது, எதிர்ப்பு இருக்குது. தண்ணிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு உயிர் இன்னொரு உயிர் வந்து அழிக்கிறதுக்கு பார்க்கறது. அப்போ உணர்ச்சி இருக்குது, அறிவு இருக்குது, செயல் இருக்குது. இப்படி அநேகமாக இருக்கக்கூடிய வஸ்து. அந்த மாதிரி இப்போ ஒன்றுக்குள்ளேருந்து எப்படி ஒன்று உருவாச்சு, அந்த மாதிரி இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்குள்ளேயும் ஜலம் மாதிரி கடல் மாதிரி சிவபெருமான் இருந்தாலும், அந்த சிவபெருமானை விட்டு வேறாக கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களாகவும் சிவபெருமான் இருக்கான். இப்போ என்ன அப்படின்னா, இந்த வஸ்துக்குள்ளே இருக்கும்பொழுது அடங்கி இருக்கான், வஸ்து விட்டு வெளியில் இருக்கும்பொழுது அடக்கிறவனாக இருக்கான். அதுதான் உள்ளே இருக்கிற சிவத்துக்கும் வெளியில் இருக்கிற சிவத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு மானுட உடம்பில் வஸ்துக்குள்ளே ஒரு மீன் வந்து தண்ணி குடிக்கிறது, அதனுடைய தாகத்தை தண்ணி குடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது உள்ளுக்குள்ளே போயிடும். அந்த தீர்த்தம் அதுக்கு கட்டுப்பட்டது. ஆனால் அந்த வெளியில் இருக்கக்கூடிய தீர்த்தம் அந்த மீனை கட்டுப்படுத்தும். அந்த மாதிரி உதாரணத்துக்கு நம்ம புரிய வைக்கிறேன், அதுக்காக இந்த உதாரணத்தை பயன்படுத்துகிறேன். மீனாட்சின்னு அம்பாளுக்கு பேர், கயல்விழி அப்படின்னு பேர். மீனை வச்சு நிறைய தத்துவங்களை சொல்லியிருக்கா. ஒரு நாயன்மார் மீனை பிடிச்சி பிடிச்சி கடலில் விட்டுருவார். முதல் மீனை கடலில் விடுவார். அவர் சாமி தங்க மீனை வரவழைச்சார், அவருக்கு நவரத்தனம் பறித்த மீன், அதையும் திருப்பி கடல்லே விட்டார். சுவாமி வந்து மீனவனாக வந்திருக்கார், நந்தியம்பெருமான் மீனாக வந்திருக்கார். அவ்வளோ சிறப்பு இருக்குது அந்த ஒரு தத்துவத்துக்குள்ளே. மீன தீட்சானே ஒரு தீட்சை இருக்குது, பார்த்த மாத்திரத்தில் பார்த்து செயல்படுத்துகிற விஷயம். அந்த மாதிரி நிறைய சாஸ்திரங்கள் மீனை பற்றி. மத்ஸ்யாவதாரம்னு ஒரு அவதாரம், மகாவிஷ்ணுவுக்கு அவர் அவதாரம் எடுத்தார்னு இருக்குது. இப்போ நான் இந்த உதாரணம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தன்மை, இந்த ஏகனும் அநேகனும் அப்படின்னு சொன்னான். ஏகன்கிற தன்மை இருக்கும்பொழுது நமக்கு வெளியில் இருக்குது, நம்மளை அது கட்டுப்படுத்துகிறதா இருக்குது. அநேகன் அப்படின்னு சொன்னால் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது, நமக்கு கட்டுப்பட்டதாக இருக்குது. அதுதான் சிவம். வெளியில் இருக்கக்கூடிய சிவத்தை சொல்கிறத நாம் கேட்கணும். ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிவம் நாம் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லுவார். அதனால தான் ஆத்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவ பண்பை நாம் ஊட்டி வளர்த்தோம்னா இந்த உலகம் நமக்கு வசப்படும், இந்த உடல் நமக்கு வசப்படும், இந்த உள்ளம் நமக்கு வசப்படும். அப்போ இறைவனை எங்கே வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இதயத்து உள்ளே இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை அப்படிம்பார் அபிராமி பட்டர். இப்போ அநேகனும் ஆனவன் அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கு உள்ளேயும் இறைவன் இருக்கிறான். அப்படி ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் உள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்னா மறைந்திருக்கிறான். அப்படி மறைஞ்சு எப்படி மறைந்திருக்கிறான்னா பாலில் படு நெய்யினன், பாலில் நெய் மறைஞ்சிருக்கா மாதிரி. இப்போ நமக்குள்ளே இறைவன் இருக்கான், ஆனால் எப்படி இருக்குது பால்? அந்த பாலை காய்ச்சி உரகுத்தி கடைஞ்சு வெண்ணெய் எடுத்து நெய்யாக்கினா அந்த பால்லேருந்து தானே நெய் வந்தது. அந்த மாதிரி இந்த உடம்புக்குள்ளேருந்து தான் சிவம் வருவான். அப்போ அப்படிப்பட்ட அந்த பக்குவத்தை செய்வது எது சமயம்? இறைவனை பார்ப்பதற்கு உண்டான பக்குவத்தை செய்து இறையருளை நமக்கு பெற்றுத்தர நம்மை பக்குவப்படுத்துவது தான் சமயம். இப்போ இந்த அநேகன் வார்த்தையினால் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு ஆன்மாக்கு உள்ளேயும் சிவபெருமான் இருக்கிறான். ஏகன்னா என்ன அர்த்தம்னா எல்லாவற்றிற்கும் வெளியேயும் அவனே இருக்கிறான். ஏகனுமாகி அநேகனுமானவன் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சொன்னால் உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறவனாகவும் அவன் இருக்கான். அப்படி வழிபாடு பண்ணுறதுனால என்ன சிறப்பு அப்படின்னா, வெளியில் இருக்கிறதுனால சிவபெருமானை அனுபவித்தா நமக்கு போகம் வரும். உள்ளுக்குள்ளேயே சிவபெருமானை தியானம் பண்ணினா மோட்சம் வரும். உள்ளேயும் வெளியிலையும் இருந்து தொடர்புடையவனாக சிவபெருமானை தியானம் பண்ணினா ஞானம் வரும். ஒரே ஒரு வார்த்தை, ஏகனுமாகி அநேகனுமானவன் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே ஏகனுமாகி வெளியில் இருக்கிறது, அநேகனுமாகி உள்ளுக்குள்ளே இருக்கிறது. ஏகனுமாகி அநேகனுமாகி அப்படின்னா உள்ளுக்கும் வெளியேயும் இருக்கிறது. அப்போ உள் வெளியே அப்படிங்கிற இரண்டு நிலையிலேயும் இறைவனை தியானம் செய்வோமானால் ஞானத்தையும் போகத்தையும் மோட்சத்தையும் பெறலாம் அப்படின்னு ரொம்ப சுருக்கமாக இந்த பாடல் மிக அழகாக சொல்லியிருக்கிறது. அந்த வரியை தான் நம்ம சிந்திச்சிருக்கோம். இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனைகளை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.